இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 6:30 மணி. படம் முடிஞ்சு எல்லாம் வெளியே வந்தாச்சு. படம் எப்படி இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்? எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் துபாயிலேருந்து ஃபைசல் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை. டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக விடிய காலைல 2:30 மணி ஆச்சு. இப்போ காலையில் எங்கே போகிறேன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி படம் பார்க்க போகலான்னு சொல்லிட்டு ஒரு பிளானு. நம்ம தி கோட் படம் இன்றைக்கி ரிலீஸ் ஆகுது. அதுதான் போய் இப்போ கிளம்புறோம் பார்க்குறதுக்கு. பார்த்துட்டு எப்படி இருக்கு என்னான்னு சொல்கிறேன். இப்போ கிளம்புறேன். இன்றைக்கி 3 மணிக்கு நம்மளுக்கு ஷோ. வாங்க, நான் எப்படி இருக்கு என்னான்னு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கவங்க வந்து அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ நான் போகிறது பார்த்தீங்கன்னா ஷார்ஜாவில் உள்ள மெகாமல் தான் போகிறேன். அங்கே தான் புக் பண்ணியிருக்கேன். ஏன்னா எங்கேயுமே டிக்கெட்டு கிடைக்கல, ஃபுல்லு. இன்றைக்கி தான் ஷோ, ஃபஸ்ட் ஷோ. இன்றைக்கி தான் ரிலீஸ் படம். இங்கே முடிஞ்சோன்னா ஊரில் படம் ரிலீஸ் ஆகும். 2 மணிக்கும் பார்த்தீங்கன்னா ரோடு கொஞ்சம் ரசாக தான் இருக்குது. இத்தனை வருஷத்தில் நான் 2 மணிக்கெலாம் இங்கே வர்றது கிடையாது, வேலை இல்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம். சரி, இன்றைக்கி நம்ம போவோம், படம் நல்லா இருந்துச்சுன்னா நம்ம சொல்லுவோம்னு சொல்லிட்டு தான், எப்படி இருந்துச்சுன்னு நம்ம சொல்லுவோம்னு சொல்லிட்டு தான் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து நான் போயிட்டுருக்கேன். இல்லாட்டி நான் அவ்வளோ வந்து படம்லாம் அதிகமாக பார்க்கறதே கிடையாது. இது வந்து ரெண்டாவது படம். விக்ரம் பார்த்தேன், அடுத்தது இந்த படத்துக்கு தான் நான் போகிறேன். வாங்க, நம்ம அங்கே போய் பார்க்கலாம். நம்ம போஸ்ட் ஆஃபீஸ் கிராஸ் பண்ணியாவது ரவுண்டா போர்டு. இது வந்து நம்ம Sheikh building, Sharjah Sheikh building office. இது ஒரு பெட்ரோல் பம்பில் ஒரே ஒரு டீ கடை இருக்குது. வாங்க, நம்ம ஒரு டீயை குடிச்சிட்டு வருவோம். நான் பார்த்தீங்கன்னா 2 மணிக்கு தான் எந்திரிச்சேன். எந்திரிச்சிட்டு தண்ணி கூட குடிக்கல, நேராக மறந்துட்டு வந்துட்டேன். குடிக்கிறதுக்கு தண்ணி டீலாம் ஆர்டர் பண்ணியாச்சு. வாங்கிட்டு அப்படியே நம்ம கிளம்பிடுவோம். நம்ம ஃப்ரெண்ட்ஸு ஆல்ரெடி அங்கே நின்றுட்டு நிற்கிறாங்க. வாங்க, அங்கே போய் வைப்போம். டிக்கெட்டே கிடைக்கல, அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. கடைசியில் ஏதோ இந்த இடத்துல கிடச்சிருச்சு, நம்மளுக்கு வந்துடுச்சு. தண்ணி பாட்டில் ஒன்று வாங்கியாச்சு, டீயை வந்துடுச்சு. வாங்க, நம்ம அப்படியே கிளம்புவோம். நம்ம வந்தாச்சு, வந்து இறங்கியாச்சு. மெகாமால் தான் வந்திருக்கோம். அப்படியே வாங்க, நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். ஒரு ஒரு ஆளாக வந்துக்கிட்டு இருக்காங்க, கூட்டம் ஏறிக்கிட்டு இருக்கு. நம்மளுக்கு ஏற்ற மாதிரி பார்க்கிங்கே கிடச்சிருச்சு. அப்படியே நம்ம உள்ளே போகிறோம். உள்ளே போய் பார்ப்போம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2:45, 3 மணிக்கு படம். இப்போ என் டாக்ஸிலாம் போயிட்டு தானே இருக்குது.
மால் என்ட்ரன்ஸு இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இங்கே கடையெல்லாம் கொஞ்சம் திறந்து தான் இருக்குது. சூப்பர் மார்க்கெட்டு உள்ளே. எங்கே மேலேயா? ஆ, மேலே போவோம். நம்ம லிஃப்ட்டு வந்துடுச்சு, மேலே போகிறோம். இப்போ நம்ம தேர்ட் ஃப்ளோர் போயிட்டுருக்கோம். இது வந்து பிளேயிங் ஏரியா. இங்கே தான் இருக்குது தேட்டர் உள்ளே இருக்க. பார்த்துருப்பீங்க, பல வீடியோலாம் வந்திருப்பேன் நான் அந்த இடத்துக்கு. ரொம்ப சூப்பரான இடம் அந்த இடம். இதெல்லாம் கேமு விளாட்றது, பிள்ளைங்க விளாட்றது. வந்தாச்சு என்ட்ரன்ஸு. அப்படியே வாங்க நம்ம உள்ளே போய் பார்ப்போம். போகிறதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துட்டு போயிடுவோம் தலைவரை. எல்லாம் வெயிட்டிங்கில் இருக்குது. நம்ம மேலே போகிறோம். உள்ளே போய் பார்ப்போம். ஒரு ஒரு படமும் இங்கே ஓடிக்கிட்டு இருக்கு. தி ஃபாரஸ்ட். இந்த மாதிரி 3ஆம் நம்பர் 4ன்னு போட்டிருக்கு பாருங்க. நம்மளுக்கு என்ன நம்பரு? நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட்டு. கிட்டத்தட்ட இங்கே 7 தேட்டர் இருக்குது, 7 ஸ்க்ரீன் இருக்குது. 7 ஸ்க்ரீன்லேயும் ஒரு ஒரு படம் ஓடிக்கிட்டு இருக்கு. இது வந்து 4. இங்கெல்லாம் ஹிந்தி படம் ஓடுது. வாங்க நம்ம உள்ளே போய் பார்ப்போம். நம்ம இடத்துக்கு போய் வெயிட் பண்ணுவோம். நம்ம வந்திருக்கிறது வந்து நோவா சினிமா. நம்ம போகிறது அங்கே தான் ஒன்று. அப்படியே நம்ம உள்ளே போவோம். டைம் ஆயிடுச்சு. கூட்டமாக இருக்கும், கிளியர் இருக்கான்னு தெரியாது, பார்த்துங்க. உட்காந்தாச்சு.
இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 6:30 மணி காலையில். படம் முடிஞ்சு எல்லாம் வெளியாகிடுச்சு. நாங்கள் முதல்ல போய் ஒரு டீயை குடிப்போம். குடிச்சிட்டு அதுக்கு மேலே படம் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இப்போ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம படம் பார்த்துட்டு வந்தாச்சு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 7 மணி ஆயிடுச்சு வீட்டுக்கு வரத்துக்கு. படம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா படம் ரொம்ப சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. ஃபேமிலியோட பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்து ஃபைட்டு சீன்லாம் அதிகமாக இருக்குது. பார்க்குறதுக்கே ஒரு ஹாலிவுட் படம் பார்க்குற மாதிரி இருந்துச்சு. அதேமாரி சாங்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு, வேறு லெவலில் இருந்துச்சு.
பிஜிஎம்மும் இந்த படத்தில் மொத்த.
படத்தில் பார்த்தீங்கன்னா 2 விஜய் ஒரு பையன் கேரக்டரில் பண்ணியிருக்காரு, ரொம்ப சூப்பராக இருக்குது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா 2 பேருக்கும் ஃபைட் சீன்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. மறந்துடாமல் தேட்டரில் போய் பாருங்கள், நல்லா ஃபேமிலியோட போய் என்ஜாய் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சு என்னான்ட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் பார்த்துட்டு வந்து. ஓகே பாய். ஒரு சின்ன வீடியோ தான் இது. அதே போல் பார்த்தீங்கன்னா இது ஒரு சின்ன வீடியோ தான் இது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. Okay bye.